பாகிஸ்தான் ஆதரவு அஜர்பைஜானுக்கு India வைத்த ஆப்பு. காஷ்மீர் விவகாரத்தில் சரி, இந்தியாவுக்கு எதிரான பயங்கரவாத விவகாரங்களிலும் சரி, நமக்கு விரோதமான காரியங்களில் வெளிப்படையாக ஈடுபடும் நாடுகள் Pakistan, துருக்கி மற்றும் Azerbaijan நாடுகளாகும். சமீபத்தில் பாகிஸ்தானுக்கு எதிராக நம் ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை எடுத்தது. அப்போது பாகிஸ்தானுக்கு ராணுவ உதவியை துருக்கி அளித்தது. Pakistan ராணுவம் India மீது ஏவிய ட்ரோன்களில் துருக்கி நாட்டின் ஆசிஸ்கார்டு சோங்கர் வகை ட்ரோன்கள் இருந்தது அம்பலமானது. இந்நிலையில் துருக்கியின் நெருங்கிய நண்பனான Azerbaijan ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் போது பாகிஸ்தானை ஆதரித்தது மட்டுமல்லாமல் இந்தியாவில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல்களுக்கு வக்காலத்து வாங்குவது போல பேசியது. India ஆபரேஷன் சிந்தூரை தொடங்கிய சிறிது நேரத்திலேயே பாகிஸ்தானுக்கு எதிராக India வன்முறை நடத்துவதாக கூறி Azerbaijan ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டது. இதனால் India Azerbaijan மேல் கடும் கோபம் அடைந்தது. இந்நிலையில் India செல்வாக்கு செலுத்தும் SCO எனப்படும் ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பில் முழுநேர உறுப்பினராக இணைய Azerbaijan விண்ணப்பம் அளித்து கடும் முயற்சிகளை எடுத்து வந்தது. ஆனால் அஜர்பைஜானின் விண்ணப்பத்தை India மீண்டும் தடுத்து நிறுத்தியுள்ளதாக ஜபர்ஜானி தொலைக்காட்சி ஒளிபரப்பாளரான ஐநியூசி கூறியுள்ளது. ஆனால் சீனா Azerbaijan மேல் கரிசனம் காட்டி வருவதாக அந்த செய்தி தெரிவிக்கிறது. இந்நிலையில் India தனக்கு எதிராக ஷாங்காய் மாநாட்டின் கண்ணியத்தை India மீறுவதாக குற்றம் சாட்டி அறிக்கை வெளியிட்டுள்ளது. இருதரப்பு தகராறுகளை பலதரப்பு தளங்களுக்கு மாற்றக்கூடாது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையில் தியான்ஜினில் நடந்த ஷாங்காய் உச்சி மாநாட்டின்போது பிரதமர் மோடி திங்களன்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் ஒரு சுற்று பேச்சுவார்த்தை நடத்தினார். இந்த சந்திப்புக்கு பிறகு பிரதமர் மோடி கூறுகையில், தியான்ஜினில் நடந்த SCO உச்சி மாநாட்டின் போது ஜனாதிபதி புட்டினுடன் ஒரு சிறந்த சந்திப்பை நடத்தியதாக தெரிவித்துள்ளார். வர்த்தகம், உரங்கள், விண்வெளி, பாதுகாப்பு மற்றும் கலாச்சாரம் உள்ளிட்ட அனைத்து துறைகளிலும் இருதரப்பு ஒத்துழைப்பை ஆழப்படுத்துவதற்கான வழிகள் குறித்து விவாதித்ததாகவும் தெரிவித்தார். யுக்ரைன் மோதலுக்கு அமைதியான தீர்வு குறித்து புட்டினுடன் பேசியதாக தெரிவித்தார். மேலும் பிராந்திய மற்றும் உலகளாவிய முன்னேற்றங்கள் குறித்து நாங்கள் கருத்துக்களை பரிமாறிக்கொண்டோம் என்றும், எங்கள் தனிச்சிறப்பு கொண்ட மூலோபாய கூட்டாண்மை பிராந்திய மற்றும் உலகளாவிய ஸ்திரத்தன்மைக்கு ஒரு முக்கிய தூணாக உள்ளது என்றும் மோடி தனது எக்ஸ் பதிவில் தெரிவித்துள்ளார்.